தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் சிறுதானிய உணவு அங்காடியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறுதானிய உணவு அங்காடியை திறக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டம் உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் அமைந்துள்ள பூமாலை வணிக வளாகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் ரூபாய் 4.5 லட்சம் மதிப்பீட்டில் சிறுதானிய உணவகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுதானிய உணவகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி அருணா அவர்கள் இன்று ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், தற்போதுள்ள காலகட்டத்தில் சிறுதானிய உணவுகள் குறித்து கிராமப்புறங்களிலேயே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், பீசா, பர்கர் போன்ற உணவுகள் வருகையால் சிறுதானிய உணவுகளான கம்பு, திணை, கேழ்விறகு, களி உள்ளிட்ட நமது பாரம்பரிய உணவுகள் அழியும் தருவாயில் உள்ளதாகவும், அதனை மீட்டெடுக்கும் வகையில் மக்களுக்கு சிறுதானிய உணவுகளால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று உதகையில் சிறுதானிய உணவகம் திறக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இந்நிகழ்ச்சியில் ஊரக முகமை வளர்ச்சி சிறப்பு பகுதி திட்ட இயக்குநர் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌசிக், மகளிர் திட்ட இயக்குநர் காசிநாதன், மகளிர் திட்ட அலுவலர்கள் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
அதனைத் தொடர்ந்து கூடுதல் ஆட்சியர் அவர்களுக்கு.
ஒரு காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த அரிசி அதெல்லாம் வருவதற்கு முன்பாக நம்ம கம்பு, அப்புறம் கேழ்வரகு, வேறு உணவுகள். இப்போ என்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா, ஈவன் ஒரு கிராமத்துக்கு போனா கூட ஒரு பீஸா என்ன, பர்கர் என்ன, இந்த மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.